நல்ல சுட சுட சூடான சோறு கொஞ்சமாக குழஞ்சிருக்கணும். அதில் இந்த மீனானத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அடடா அதுதான் சுவை. தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்து வச்சிங்க. வஞ்சிர மீனை அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்ல துண்டு துண்டாக இருக்குது. எந்த வகையான மீனாக கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம Kayal Samayal மசாலா மீன் குழம்பு தாங்க பயன்படுத்த போகிறோம்.
தேவைன்னா
வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. இப்போ தே வெங்காயத்தை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துங்க. கொர கொரப்பாக இருக்கணும். மண் சட்டில் மீன் குழம்பு வச்சாதாங்க சுவை அதிகமாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அரைச்சி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துடுறேன். பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை அதையும் நல்லா அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இல்லை கொர கொரப்பாக இருக்கணும். தக்காளியும் இதோட அரைச்சி சேர்த்துக்கிறோம். எல்லாம் பச்சை வாசனை போகணும். ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டாலும் அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலாவை இதில் சேர்க்குறோம். அரை கிலோ கறிக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதாங்க மசாலா. வேற எதுவுமே தேவையில்லை. புளி தண்ணி இதோட ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடுங்க. புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் பால் நம்ம விடுறோம். தேங்காய் பாலும் ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் துண்டு துண்டாக எடுத்து வச்சிருக்க அந்த மீனை அப்படியே மேலே போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா சுவையான அட்டகாசமான மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. Kayal Samayal மீன் குழம்பு மசாலா வச்சு நம்ம முட்டை சால்னா செய்யலாம், இறால் குழம்பு செய்யலாம். இதோட மாங்காய் சேர்த்து செஞ்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். புளிக்குழம்பு வைக்கிறீங்களா, அதை விட சூப்பராக இருக்குங்க. கருவாட்டு குழம்பா அதுவும் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.